ஆனா அடுத்த பிரச்சனை என்ன? ஆமுல் ஹுஸ்ன், துக்க ஆண்டு என்ற ஒரு துயர ஆண்டு, ஒரு கவலை ஆண்டு ஆரம்பிக்கிறது. அங்க என்ன முதல் பிரச்சனை, என்ன முதல் சம்பவம் நடக்கின்றது? கரெக்டா வெளியாகி வந்த 6 மாசத்துல அபூ தாலிப் இறந்து விடுகிறார். ரசூலுல்லாஹிவிற்கு அரணாக பாதுகாப்பு கோட்டையாக இருந்த அபூ தாலிப் இறந்து விடுகிறார். அந்த துக்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்க, சரியாக 2 மாதங்கள் கழித்து ரமதான் மாசத்துல தன்னுடைய 65வது வயதிலே நம்முடைய தாய் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிகிறார்கள். அவர்களும் இறந்து விடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பல மனைவிகளை கட்டினேன், பல மனைவிகளை திருமணம் செய்தேன், ஹதீஜாவை போன்று எனக்கு யார் இருப்பார்கள்? தன் சொத்திலே செல்வத்திலே தன்னை சேர்த்து கொண்டார். நான் துக்கப்பட்ட போது எனக்கு மகிழ்ச்சியூட்டினார், என்னை ஆதரித்தார், அரவணைத்தார். இன்னைக்கு ரொம்ப பெண்கள், பணக்கார பெண்கள் எங்கேயாவது தங்களை விட கொஞ்சம் வசதி கம்மியில கல்யாணம் முடிச்சுட்டாங்கன்னா அந்த கணவன் படுற அதாபு உலகத்துல நரகத்தையே பார்த்துருவான். எப்படிங்க? கொஞ்சம் வசதி கம்மியான இடத்துல மாப்பிள்ள வசதி கொஞ்சம் அதிகமா உள்ள பொண்ணு வீட்டுக்கு எப்படியாவது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை, இவருக்கு தர்ம சங்கடமோ குடும்பத்துக்கு தர்ம சங்கடமோ, அல்லது இப்படி ஒரு இழிச்சவாய மாட்டினா தான் நமக்கு சும்மா இருப்பான் அப்படின்னு ஒரு திட்டமோ, ஏதோ ஒரு வகையில உள்ளார போயிட்டான்னா அந்த வீட்டுல உள்ள நாயை விட செருப்பை விட அவன் கேவலப்பட்டு ஒவ்வொரு நாளும் உள்ளத்திலேயே அழுது அழுது புழுங்கி புழுங்கி அவன் மௌத்தா போயிட மாட்டாமா இதை விட்டு, ஒண்ணு இவளோ அல்லது நம்மவோ, எப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்று பல பெண்கள் ஏற்படுத்துகிறார்கள். அவர்களெல்லாம் அன்னை ஹதீஜாவை பார்த்து பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜாவை மணம் முடிக்கும் போது ஹதீஜாவோ எத்தனையோ ஆயிரம் திருகங்கள் தீனார்களுக்கு சொந்தக்காரர். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ உடுத்திய ஆடையை தவிர எதற்கும் சொந்தமற்றவர். உடுத்திய ஆடையை தவிர அவர்களுக்கு எதுவும் இல்லை. ஆனா எப்படி நேசித்தார்கள், எப்படி பணிவிடை செய்தார்கள், எப்படி அரவணைத்தார்கள். இதுவல்லவா ஒரு பெண்ணுடைய பண்பு? இப்படிப்பட்ட ஒரு பெண் அல்லவா முஸ்லிமான பெண்? இன்னைக்கு பல பெண்களை பார்க்கிறோம், ரொம்ப தக்குவாவா தொழுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, திக்ரு செய்வாங்க, எல்லாம் இருக்கும். ஆனா கணவன் விஷயத்துல மட்டும் நீயா நானான்னு பாத்துருவோம், பிரஸ்டீஜ் பார்ப்பாங்க. கணவனுக்கு வேலை செய்யறதா, அவர் சொல்லி நம்ம கேட்கறதா, நான் எவ்வளவு பெரிய டிகிரி ஹோல்டரு, எங்க அத்தா எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனு, இவர் சொல்லி நான் என்ன கேட்கறது? நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? சமூகத்திலே பல திருமண முறிவுகளின் மூல காரணங்களை தோண்டி பார்த்தால் பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? இவர் என்ன ஏசுறாரு, இவர் என்ன கண்டிக்கிறாரு. என்ன தப்பு செஞ்சா கண்டிக்கிறது தப்பா? தப்பு செஞ்சா கண்டிக்கிறது தப்பா? கணவன் மனைவியை ஏவினால் தப்பா? கணவன் மனைவியை ஏவினால் அவள் கட்டுப்படுவாள் என்று நல்ல பெண்ணுக்கு இலக்கணம் சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இங்க என்ன நடக்குது? இங்கேயும் சில அழைப்பாளர்கள், மனைவியை ஏவவே கூடாது கணவன், மனைவினா அதுக்கு மட்டும்தான். எந்த முட்டாள் சொன்னா உனக்கு இது மார்க்கத்தை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஸ்ஸால் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிஸாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிஸ். சூரா நிசாவுடைய 34வது வசனம். நல்ல பெண் யார் என்றால் கணவனுக்கு கட்டுப்படுபவன். எப்படிப்பா கட்டுப்படுவா? ஏவுனா தானே கட்டுப்படுவா. கட்டுப்படுறாளா இல்லையான்னு தெரிய முடியும். ஏங்க, கட்டளை போட்டால் தானே, ஏவினால் தானே, செய்யாதே செய் என்று சொன்னால் தானே கட்டுப்படுகிறாளா இல்லை என்றால் என்ன தெரியும்? புர்கா போட்டா கட்டுப்பட்டான்னு தெரியுமா? 5 வேளை தொழுதுட்டானா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டான்னு தெரியும். கணவனுக்கு கட்டுப்பட்டாளா இல்லையா என்றால் எப்பொழுது தெரியும்? கணவன் ஏவ வேண்டும், விளக்க வேண்டும், அப்போதுதான் தெரியும். அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. எப்படி கவலைப்பட்டிருப்பார்கள்? இவ்வளவு ஒரு பாசமான மனைவி துன்யால இருக்காங்களா யாராவது? அதற்கு அடுத்து இரண்டாவது ஒரு ஹதீஜா கிடையாது. ஹதீஜா என்று பெயர் வைத்தவர்கள் எத்தனையோ ஆயிரம், ஆனால் ஹதீஜாவின் குணத்தை கொண்டவர், அந்த குணத்தின் சில வெளிச்சங்களை, சில வெளிப்பாடுகளை லமஹாத் என்று சொல்வார்கள், அதனுடைய சில தோற்றங்களை கொண்ட ஒரு பெண் இந்த சமுதாயத்தில் வந்துட்டாங்க கூட போதும், அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாம் வெளிச்சமாயிடுங்க. அப்படிப்பட்ட பெண்களாக நீங்கள் உருவாக்குங்கள். உங்களுடைய பிள்ளைகளை முதல்ல உருவாக்குங்க. அப்பதான் உங்க பிள்ளைக்கு அப்படி ஒரு ஹதீஜா கிடப்பான். உங்க சகோதரியை அப்படி உருவாக்குங்க, அப்பதான் உங்க அண்ணன் தம்பிக்கு அப்படி ஒரு ஹதீஜா கிடப்பாங்க. இவர் என்ன செய்வாரு? தான் பிள்ளைய தருதலையா விட்டுருவாரு, தான் அக்கா தங்கச்சியை தருதலையா விட்டுருவாரு. ஆனா தனக்கு மட்டும் நல்ல சாலிஹா தக்குவா உள்ள ஹதீஜா ஒண்ணு கிடைக்கணும்னு நினைப்பாரு. எப்படி? தான் மகளை வளர்க்க மாட்டாரு அப்படி. ஆனா தான் மகனுக்கு மட்டும் தஹஜ்ஜத் தொழுகிற ஒரு பொண்ணு வேணும். இங்க இவ மக சுபுகே தொழாம தூங்கிட்டு இருப்பான். எப்படி? இவர் மக சுபுகே தொழுகாம தூங்கிட்டு இருப்பா. இவர் மகனுக்கு மருமக எப்படி கிடைக்கணுமா? தஹஜ்ஜத் தொழுகிற கிடைக்கணுமா? இங்க இவர் மக புர்கா போடாம ஹிஜாபு போடாம எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பா. வர்ற பொண்ணு மட்டும் ஹிஜாபு போட்டு வீட்டு ரூம்லயே இருக்கணுமா? அது என்ன யார் ரெண்டு கண்ணு உனக்கு? இந்த ரெண்டு கண்ணு ரெண்டு மாதிரி பாக்குறதுக்கா? யோசிச்சு பாருங்க, என்ன சமூகத்தில் இப்படி முரண்பாடான நிலைமை. உங்கள் மகளை அப்படி உருவாக்கினால் உங்களுக்கு மருமகளாக வருபவள் அப்படி வருவாள். எல்லாம் அப்படித்தான். அங்கிருந்தானே கனெக்ஷனை பண்ண முடியும். நம்ம மருமகளை நம்ம வீட்லயே செய்ய முடியும்? செய்ய முடியாது. உன் மகளை நீ உருவாக்கினால் அவள் மருமகளாக அங்கே மாறுவாள். அவர் அவர் மகளை உருவாக்கினால் உனக்கு மருமகளாக வருவாள். இதுதானங்க எக்ஸ்சேஞ்ச் தானங்க லைஃப். சரி, அடுத்து போவோம்.
அப்ப பிரச்சனை என்ன? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்தவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப கவலை, ரொம்ப கவலை. நினைச்சு நினைச்சுலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜாவை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொஞ்சம் கோபம் கூட வந்துச்சு, கொஞ்சம் வருத்தம், என்ன எப்ப பார்த்தாலும் ஹதீஜாவை பத்தியே பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அவளை போன்று யாரும் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜாவை நேசித்தார்கள் என்று சொன்னா, ஹதீஜாவுடைய ஃப்ரெண்டு வந்துட்டா கூட எத்தனை வருஷம் கழிச்சு மதீனால போய் இங்க ஒரு எத்தனை இங்க ஒரு 3 வருஷம், அங்க போய் ஒரு 8-9 வருஷம் கழிச்சு கூட மக்கால இருந்து ஹதீஜாவுடைய ஒரு தோழி வந்த உடனே தான் போத்திருந்த போர்வையை விரிச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு ஹித்மத்து பண்ணி அனுப்புறாங்க. ஆயிஷாவுக்கு ஒரே இந்த கிழவிக்கு இப்படி கண்ணியமா, எப்படி அவங்களுக்கு தெரியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வயதான மூதாட்டி கிழவி, நம்ம மூதாட்டின்னு கண்ணியமா சொல்றேன், நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க சஹாபி, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வயசான இந்த கிழவிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் போர்வையை கீழே போட்டு உட்கார வச்சாங்களா? சொல்றாங்க, ஆயிஷா உனக்கு தெரியுமா, அவள் என்னுடைய மனைவி ஹதீஜாவுடைய தோழி ஆயிடுச்சு. அல்லாஹ் அக்பர். அப்ப நீங்களும் உங்களுடைய மனைவியை கண்ணியப்படுத்த தெரிஞ்சுக்குங்க. அவர்களுடைய நட்புகளை, உறவுகளை, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கண்ணியப்படுத்த தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த ஒரு மாதிரியான கவலையில இருக்கும் பொழுதுதான், கவலையே பட்டுக்கிட்டு சும்மா உட்காந்துடலாமா? யாருமே அப்படி உட்காரக்கூடாது. எவ்வளவுதான் நல்ல மனைவியா இருந்தாலும் என் மனைவி மௌத்தா போயிட்டா அவளை நினைச்சுக்கிட்டே நான் இருந்துருவேன் நீங்க நினைக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்களா அப்படி? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எத்தனை வயசு? எத்தனை வயசு? 50 வயசாச்சு. 50. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணிக்கும் போது அவங்களுக்கு வயசு எத்தனை? ஏற்கனவே டிஃபரன்ஸ் எவ்வளவு? 25, 40, 15 வயசுல டிஃபரன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்து அவ்வளவு நேசத்தோட அத்தனை பிள்ளைங்களை பெற்று வளர்ந்தாங்க. 50 வயசுல கல்யாணம் பண்ணா என்ன என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? நல்லவன்னு சொல்லுவாங்க. நல்லவங்க என்ன சொல்லுவாங்க? நல்லவர்கள் இவர் நல்லவர் என்று சொல்வார்கள். ஒழுக்கம் கெட்டவர்கள் குற்றம் பேசுவார்கள், குறை பேசுவார்கள், தூற்றுவார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்கேயும் பாருங்க சோதனை. அப்பையும் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹை விட மூத்தவர்களா தான் இருக்கிறாங்க. அதுவும் ஏற்கனவே விதவையானவர்கள். அதுவும் எப்படிப்பட்ட விதவை? தன்னுடைய நேசர்களில், நண்பர்களில், சஹாபாக்களில் ஒருவருடைய மனைவியாக இருந்தார் அவர். அப்ப அந்த பெண்ணு, அதுவும் சௌதா யாரு? முதல் முதல்ல இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த மூத்த தியாகிகளிலே ஒருவர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவருக்கு இப்ப வந்து 65 வயசா இருந்தா என்ன, 70 வயசா இருந்தா என்ன, அவருக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும், அவரை அரவணைக்க வேண்டும். இன்னொருத்தன் தலையில கட்டி வைக்கிறதா? இன்னைக்கு அப்படித்தான் செய்வாங்க. ஏழை பொண்ணு, எத்தியமான பொண்ணு, உள்ளாத பொண்ணு யாரும் வந்துச்சுன்னு சொன்னா இன்னொருத்தன் யாராவது கண்ணு தெரியாதவன், கை இல்லாதவன் இருக்கானா அவன் தலையில கட்டி வைப்பாங்க. இவ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு மட்டும் நல்ல பணக்கார இடமா வேணும். எப்படி புரியுதா உங்களுக்கு? என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இதுவல்லவாங்க தியாகம். நீங்கள் செய்து காட்டுங்கள். நீ தியாகத்தை பத்தி பேசுறியா? முதல்ல நீ தியாகத்தை செஞ்சு காட்டு. உன் குடும்பத்திலே நீ புரட்சியை ஏற்படுத்தி காட்டு. என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தான் முடிச்சுக்கிட்டாங்க. இனிமே அடுத்து யாராவது ஒரு விதவை கைவிடப்படுவாளா சமூகத்துல? எங்க நபிய தன்னை விட இத்தனை வயசு மூத்த உள்ள ஒரு பெண்ணு, அதுவும் கருப்பா உள்ளவங்க, உடம்பு வேற குண்டா உள்ளவங்க, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, அப்படி அவர்கள் ஆதரித்தார்கள் என்றால் நாம அப்படித்தானே செய்யணும். தலைவர் எவ்வளியோ அவ்வழிதானங்க தொண்டனும் போவான். சரி, இதெல்லாம் அடுத்த விஷயங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஷவ்வால் மாசத்துல மணம் முடிச்சுக்கிட்டாங்க அதே ஆண்டுல. பாருங்க, மனிதன் கவலையாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் இந்த உலகத்திலே அல்லாஹ் நிர்ணயித்த விதிகளை நடத்தி கொண்டுதான் இருக்கணும். முஸ்லிம்கள் அப்படித்தான் இருப்பாங்க. காலையில மூத்தா போயிட்டாங்க, அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுல கல்யாணம் வச்சிருந்தாங்க, ஓ மூத்தா போயிட்டாரா கல்யாணம் எப்படி வைக்கிறது? காஃபிர்களுடைய பழக்கம் அது. அது மௌத்து, அது ஒரு தனி சப்ஜெக்ட். இது கல்யாணம், இது ஒரு தனி சப்ஜெக்ட். அவ்வளவுதான். ரெண்டு நிலைப்பாடுகளையும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படியே அழகா சால்வ் பண்ணிட வேண்டியதா, சமப்படுத்திட வேண்டியதா.